கர்நாடக மக்கள் மொத்தமாக இப்போ தக் லைஃப் படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜூன் 5ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடிய நிலைமையில இப்போ ரீசெண்டாக ஆடியோ லான்ச் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஆடியோ லான்ச்சில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய விஷயத்த பேசினாங்க. பட் கமலஹாசன் பேசும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, சிவராஜ்குமார் அவரை welcome பண்ணும்போது அவருடைய அப்பாலாம் எனக்கு ரொம்ப தெரியும், நான் சின்ன வயசில் இருக்கும்போது அவரால் நிறைய என்னை என்கரேஜ் பண்ணியிருக்காரு. ஸோ அதனால் உங்கள் அப்பாவை எனக்கு ரொம்பவே பிடிக்கும், அது வேறு இல்லாமல் நாங்கள்லாம் அப்போ இருந்தே பழக்கம் அப்படின்ற மாதிரி சிவராஜ்குமார் கிட்ட வந்து கமலஹாசன் மைக்கில் welcome பண்ணிட்டு பேசிட்டு இருந்தார். அந்த பட்சத்தில் கடைசியில் பேசும்போது என்ன சொல்லிட்டாருன்னா, தமிழிலிருந்து தோணுது தானே உங்கள் பாஷையெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த ஒரு பேச்சு வந்து கர்நாடகாவில் ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கிடுச்சு. அதாவது அங்கே இருந்த பேனருங்களையும் அண்ட் then தேட்டரில் வச்சிருந்த பேனர்ஸ் எல்லாத்தையுமே கர்நாடகர்கள் வந்து கிழிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்நாடக பிரசிடெண்ட்டாக இருக்கிற எடியூரப்பா வந்து கமல் என்ன வரலாற்று அறிஞரா தமிழை பற்றி பேசுறதுக்கும் கன்னடா வந்து இப்போ வந்துச்சு அப்போ வந்துச்சுன்னு பேசுறதுக்கும். அதை தொடர்ந்து அடுத்த நாள் கமலஹாசன் ஒரு ப்ரெஸ் மீட்டில் மீட் பண்ணும்போது அங்கேருந்தவங்க கேட்டது வந்து இந்த மாதிரி கர்நாடகாவில் நீங்கள் சொன்னது தப்பாக புரிஞ்சுட்டு இந்த மாதிரி கேட்குறாங்க, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லும்போது அவர் சிரிச்சிட்டே, அதாவது நான் பேசுனது அவங்க தப்பான ஒரு மீனிங்கில் புரிஞ்சுட்டு இருக்காங்க. பல அரசியல் காரணங்களுக்காக எங்கள் மொழி தான் பெருசு உங்கள் மொழி தான் பெருசுன்னு சொல்லிட்டு சில பேர் பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. ஸோ கன்னட பிரசிடென்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து பேசுகிறாரு அப்படின்னா அவர் ஒரு அரசியல் நோக்கத்துக்காக கூட பேசலாம். ஸோ அதுக்கெல்லாம் நான் வந்து ரியாக்ட் ஆகணும் ஆன்சர் பண்ணணுன்றது கிடையாது.